அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். சகரியா, சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, சீயோன் குமாரத்தி என்ன பண்ண, நீ கெம்பீரித்து பாடு. ஹல்லேலூயா. இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். ஆமென். நான் வந்து உன் நடுவில் என்ன பண்ணுவேன்? வாசம் பண்ணுவேன். சீயோன் குமாரத்தியே நீங்க கெம்பீரித்து பாடுங்க. எப்படி பாடுங்க? கெம்பீரித்து பாடுங்க, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீங்க எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கிறீங்களோ, ஹல்லேலூயா, எவ்வளவு தூரம் அவரை நீங்க துதிக்கிறீங்களோ, அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துகிறீங்களோ, அவ்வளவாய் அவர் நம்மத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவ்வளவாய் தேவ மகிமை நமக்குள்ளாயிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். நம்முடைய குடும்பத்தில இருந்து, நம்ம குடும்பமா மகிமையா அவரை துதித்தோம் அப்படின்னா குடும்பத்திலிருந்து தேவ மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தேவ மகிமை வெளிப்படணும் அப்படின்னா அவரை துதித்து என்ன பண்ணணும்? பாடணும். வேதம் சொல், ஆண்டவர் சொல்றாரு, சீயோன் குமாரத்தி நீ என்ன பண்ணு? கம்பீரித்து பாடு, சந்தோஷமா இருங்க. என்ன பண்ணுங்க? சந்தோஷமா துதித்து அவருடைய நாமத்தை என்ன பண்ணுங்க? மகிமைப்படுத்துங்க, பாடி துதியுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்துல கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு துதிக்கிறதுலையும் அவரை மகிமைப்படுத்துறதுலையும் ஆராதனை செலுத்துறதுலையும் முதலாவது நாம் எல்லாவற்றுக்கும் அவருக்கு கனத்தை கொடுக்கிறதா இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியாய் கெம்பீரித்து பாடுகிறவர்களாய் நாம இருக்கணும். ஹல்லேலூயா. துதித்து அவருடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணணும்? மகிமைப்படுத்துகிற பிள்ளையா இருக்கணும். நம்ம சோர்ந்து போய் இருப்போம் அப்படின்னா நம்முடைய பலன் என்ன ஆகும்? குன்றி போகும் என்று வேதம் சொல்கிறது. ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன்னுடைய பலன் என்ன ஆகும்? குன்றி போகும். நீங்க பலனோட ஆண்டவரிடத்துல நிக்க முடியாது. உங்களுக்குள்ள ஒரு பலன் வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஆண்டவரை நம்பி நீங்க என்ன பண்ணணும்? ஹல்லேலூயா. அவரை ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்வார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், ஜெயம் கொடுக்கிறார் என்று நாம் விசுவாசித்து கம்பீர சத்தத்தோடு அவரை துதிக்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தொடங்கணும். ஹல்லேலூயா. அப்போ இதை செய்யும் பொழுதுதான் அவர் நம்மத்திலே மகிமையாய் வெளிப்படுவார். துதிக்கிறது ரொம்ப அவசியம். ஜெபிக்கிற வேளையில நேர போய் முழங்கால போட்டு, ஆண்டவரே எனக்கு அது தேவை, எனக்கு இது தேவை அப்படின்னு வந்து அந்த மளிகை கடையில சாமான் வாங்குற மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது. போய் அரை கிலோ மிளகா கொடுங்க, ஒரு கிலோ அரிசி கொடுங்க, அஞ்சு கிலோ இது கொடுங்க, சர்க்கரை கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய ஜெபம் என்ன இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. முதலாவது தேவனுடைய சமூகத்துல நீங்க துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்து நடக்கிற அந்த ஜெப வேலைகளை நீங்க உங்க கண்ட்ரோல்ல நீங்க இருக்க மாட்டீங்க.
துதிக்கணும். நம்ம துதிக்க துதிக்க தான் தேவ மகிமை நம்ம என்ன பண்ணோம்? துதிகள். அவருடைய பேரே துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். அவருடைய பேர் என்னது? துதிகளின் மத்தியில் வாசம் பண்றவர். ரூம்ல இருந்து நம்ம முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கணும்னா முதலாவது அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம துதிக்க ஆரம்பிக்கணும். அநேகர் வந்து பல வருடங்களா சபையில, தேவனுடைய சபையில இருக்கிறாங்க, வேதத்தை வாசிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ஜெப நேரம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு பெட்டிஷன் மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரு பெட்டிஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் எழுதி கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி. அது காணாம போச்சு, எனக்கு அது வேணும், இது தேட போனா அது வேணும். அப்படி ஆண்டவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. துதிப்போம் அப்படின்னா நீ கம்பீரித்து பாடும் பொழுது நான் உன் மத்தியிலே வாசம் பண்ணுவேன். நீ சந்தோஷத்தோடு அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது நான் அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவேன். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. வேதம் இன்னொரு இடத்துல மிக அழகாக சொல்லும், அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை என்னாகும்? பெருகும். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய கிருபை பெருகணும் அப்படின்னா அநேகருடைய ஸ்தோத்திரம் அவசியமா இருக்கிறது. அப்போ நீங்க குடும்பங்களில நம்ம பெட்டிஷன் போடுறதை விட எவ்வளவு சந்தோஷமா நம்ம துதிக்கிறோமோ அவ்வளவாய் நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே கிருபை பெருக ஆரம்பிக்கும். தேவனுடைய இரக்கம் பெருக ஆரம்பிக்கும், தயவு பெருக ஆரம்பிக்கும். ஆகவேதான் அந்த சந்தோஷத்தோடு கூட துதிக்க வேண்டியது என்ன இருக்கு? அவசியமா இருக்குது. ஹல்லேலூயா. சந்தோஷத்தோடு என்ன பண்ண வேண்டியது? துதிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ரொம்ப அவசியம். துதிக்கிறது தான் அவசியம். முதலாவது துதி இருக்கணும். சப நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்கள்ல முதலாவது என்ன இருக்கணும்? துதி இருக்கணும். அவரை துதித்து பாடணும். துதித்து சந்தோஷம், ஒரு மனமகிழ்ச்சி. ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நம்ம எவ்வளவு தூரம் மனமகிழ்ச்சியா இருக்கிறோமோ அவ்வளவாய் நம்ம கிறிஸ்துவுக்குள் உறுதியா இருக்கிறோம்னு அர்த்தம். சிலருக்கெல்லாம் அப்படின்னா நம்ம ஜெபத்துல உட்காரும் பொழுது சோகம் இருக்கும், ஆனா ஜெபம் முடிந்தாலும் அதே சோகம் தான் இருக்கும். அப்படின்னா என்னன்னா ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் என்ன இல்லை, நெருங்கிய தொடர்பு இல்லை. உண்மையாகவே பாரங்கள் என்ன பண்ணப்படல, இறக்கி வைக்க படல. ஒரு துக்கத்தோட நம்ம ஜெப அறையில உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா நம்ம எழும்பி வரும் பொழுது சந்தோஷமா வந்தாதான் அது உண்மையான ஜெபம். அந்த இடத்துல ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டிருக்காருன்னு அப்பயே நம்ம தெரிந்து கொள்ளலாம். போறதும் துக்கத்தோட வர்றதும் துக்கத்தோட அப்படின்னா நீங்க விசுவாசத்தோட என்ன பண்ணல, என்ன ஜெபிக்கல. இல்லைன்னா தேவனுக்கு உங்களுக்கு நமக்கு என்ன இல்ல, ஒரு சரியான உறவு இல்லை. ஏதோ ஒரு இடத்துல ஒரு அவிசுவாசமோ இல்ல ஏதோ ஒரு உணர்வோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கு, தேவனை விட்டு நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கு, பிரித்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு கூட நம்ம நாம் ஆராதிக்க வேண்டியது அவசியம். அது எல்லா சூழ்நிலையிலும்.
ஹல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் நம்ம துதிக்கவும் மகிமைப்படுத்துகிறது நமக்கு எப்படி இருக்கிறது? ரொம்ப அவசியமா இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. பிலிப்பியர் நம்ம அடிக்கடி நம்ம கேட்கிற ஒரு வசனம், பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துல நம்ம கேட்கிறது, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் என்ன பண்ணுங்க? சந்தோஷமா இருங்க, மனமகிழ்ச்சியா இருங்க. ஏன் அப்படி சொல்லப்படுனா, கிறிஸ்துவுக்குள் அப்படின்னு வேதம் சொல்லுது. எப்படி? கிறிஸ்துவுக்கு உள். நம்ம எப்ப மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுதுதான் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். கிறிஸ்துவுக்குள் தான் நம்முடைய கம்பீரம் சந்தோஷம் இருக்கணும். ஹல்லேலூயா. சந்தோஷ கம்பீரம் எங்க இருக்கணும்? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும் பொழுது அவர் நம்ம மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார், நம்ம மத்தியிலே அசைவாடுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம மத்தியில எப்படி இருக்கிறாரு? அசைவாடுகிறவராய் இருக்கிறார். அதான் சொல்றாரு, ஹல்லேலூயா, நான் வந்து உன் நடுவிலே வாசம். நீங்க துதிக்கும் பொழுது, நான் நீ கம்பீர சத்தத்தோடு பாடும்போது, ஹல்லேலூயா, இப்ப பாடும்போது என்ன? சந்தோஷம் பொங்குதே, கைகளை தட்டி பாடுமா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஆண்டவரை என்ன பண்றோம்? சந்தோஷமா துதித்து பாடுறோம். ஹல்லேலூயா. அப்ப இது உண்மையிலே ஆவிக்குரிய ரீதியா நம்ம அதை உணர்ந்து பாடணும்னா கம்பீரமா பாடுவோம். ஹல்லேலூயா. அதாவது அந்த வார்த்தையை உணர்ந்து நம்ம எப்படி இருந்தோம், ஆண்டவர் நம்ம எப்படி ரட்சித்து இப்ப அவருடைய பிள்ளையா மாற்றி அவருடைய சமூகத்துல நம்ம கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு, அவருடைய பரிசுத்த விலையேற பெற்ற ரத்தத்தினால கழுவி இருக்கிறாரு அப்படின்னு நீங்க அந்த உணர்வோட நீங்க பாடுனீங்கன்னா நீங்க எப்படி பாடுவீங்க? ஒரு உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், கைத்தட்டல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஹல்லேலூயா. இல்ல அவங்க பாடுறாங்க, நான் பாடி ஆகணும், இல்லைன்னா ஒர்ஷிப் லீடர் என்னையும் பார்ப்பாரு, என்ன இவரு மௌனமா நிக்கிறாரு, இல்லைன்னா எல்லாரும் பாடுறாங்க நானும் பாடுறேன் அப்படின்னு பாடினா அங்க ஒரு மாற்றமும் என்ன ஆகாது, உண்டாகாது. ஆண்டவர் சொல்லுவார் தெரியுமா, அநேக இடத்துல சொல்லுவாரு, அவர்களுடைய உதடுகள் என்னை நோக்கி கூப்பிடுறது, ஆனால் அவருடைய இருதயமோ என்னை விட்டு எப்படி இருக்கு? ரொம்ப தூரத்துல இருக்கு. எப்படி இருக்கு? ரொம்ப தூரமா இருக்கு. நம்ம பேசுறதெல்லாம் உண்மைதான், பாடுறது உண்மைதான். ஆனா நம்முடைய இருதயம் தேவனை விட்டு எங்க இருக்கு? ரொம்ப தூரமா இருக்கு. ஆண்டவர் அது எல்லாமே அவர் பார்த்து தெளிவா அவரு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு. சபையில என்ன நடக்கணும் அவருக்கு என்ன தெரியும் தெரியும். அதான் தெளிவா சொல்லுவாரு. அவர்கள் உள்ளத்தினால பாடுறாங்க, வாயினால பாடுறாங்க, அவனுடைய இருதயம் என்ன இடத்துல இல்ல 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 நமக்குள்ள ஒரு உணர்வோட கம்பீரமாய் பாடணும் நம்ம. ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் வந்து ஹல்லேலூயா உன் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன். நம்மட நான் வந்து உன் நடுவில வாசம் பண்ணுவேன். சபைக்கு வர்றதுன்னா ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஹல்லேலூயா. சபைக்கு வரும்போது என்ன இருக்கணும்? ஒரு சந்தோஷம் வரணும், ஒரு உற்சாகம் இருக்கணும், ஒரு மனமகிழ்ச்சி இருக்கணும். அப்படி வரும் பொழுதுதான் தேவன் அதை பார்த்து பிரியப்படுறார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் சந்தோஷமா சபைக்கு வராங்க, என்னை துதிக்க ஆராதிக்க எவ்வளவு உற்சாகமா வராங்க. ஹல்லேலூயா. அப்போ அவர் அதுல பிரியப்பட்டு அந்த நம் நடுவிலே வந்து வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம் நடுவிலே வந்து என்ன பண்ணுவார்? வாசம் பண்ணுவார். பிலிப்பியர்கள் எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம். ஹல்லேலூயா. ம் பதினாறு வாசிங்க. ரெண்டு பதினாறு. எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். ஹல்லேலூயா. துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுதும், நன்மைகளை செய்யும் பொழுதும், எதை செய்யும் பொழுதும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பு இல்ல. ஒரு முறுமுறுப்பு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த பக்கத்துல துதியல் துதி இருக்கும், அப்படிதானே? சபையில வந்தா எப்படி இருக்கும்? துதி இருக்கும். வெளியே போனா சபித்தல் இருக்கும். சபைக்குள்ள எப்படி இருக்கும்? துதி இருக்கும். வெளியே போனா என்ன இருக்கும்? சபித்தல் இருக்கு. வேதம் சொல்றது துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவிலிருந்து என்ன பண்ணப்படாது? புறப்பட கூடாது. அந்த சாபம் அங்க போகாது, திரும்ப அது நம்மிடத்திலே வரும். ஹல்லேலூயா. நம்ம சாபம் ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம இங்க துதிக்கிறோம். ஏன்னா நாவில அதிகாரத்தை வைக்க நம்ம இங்க துதிக்கிறோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி துதிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நம்ம மத்தியில் அசைவாடி வல்லமையான காரியங்களை அவர் என்ன பண்றாரு? செய்கிறாரு. அதே நாவில நம்ம வெளியே போய் நம்ம சபிக்கும் பொழுது அந்த சாபத்தை நம்ம தான் வாங்குகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவேதான் எது செய்தாலும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் என்ன பண்ணுங்க? செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்றாரு. அது ஆராதனையா இருக்கட்டும், ஊழியங்களா இருக்கட்டும், நன்மையான கிரியைகளா இருக்கட்டும், ஆண்டவர் எதிர்பார்க்கிறது முறுமுறுப்பு இல்லாமல் தர்க்கிப்பு இல்லாமல் நீங்க என்ன பண்ணுங்க? அந்த காரியங்களை செய்யுங்க. ஏனென்றால் அவர் நம்ம மத்தியிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. முறுமுறுப்போட இருந்து சாபத்தை போட்டு எரிச்சலோட கூட இருந்து ஜெப வேலையா இருந்தாலும் ஆராதனை வேலையா இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல இருப்போமானால் இது இந்த இடமே ஒரு பிரயோஜனமற்ற இடமாய் மாறிவிடும்.
ஹல்லேலூயா. இந்த இடம் வந்து எப்படி ஆயிடும்? புரோஜனமற்ற இடமாய் மாறுறோம். ஏன் அப்படின்னா எல்லாம் முறுமுறுப்பு, சண்டை, வாக்குவாதம், பொறாமை இதெல்லாம் அடங்கி ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ண முடியாது? அசைவாட முடியாது. ஆண்டவருக்கு பேரே அன்பின் ஆவியானவர். ஆண்டவருடைய பேர் என்னது? அன்பின் ஆவியானவர். அப்ப அவர் அசைவாடணும்னா நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு உற்சாகம் இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஆஹ் நன்மையான அந்த இருதயம் பொங்கணும், ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். இவைகள் எல்லாம் இருக்கும் பொழுது ஆவியானவர் நம் மத்தியிலே கிரியை செய்து நம் மத்தியிலே அவர் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. நம் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் வழி நடத்தி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. பகலில மேகஸ்தம்பமாய், ஏன்னா அவருடைய பிள்ளைகள் வெயிலில கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்படி இருந்தாரு? மேகஸ்தம்பமாய் நின்னாரு. இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் இருந்தாரு. இருட்டுல எங்கேயாவது போயிட்டு என்ன பண்ணிடுவாங்க? நடக்கிற வேலையில இடறிடக்கூடாது, காலை என்ன பண்ணிடக்கூடாது, இடறி கீழே விழக்கூடாது, வெளிச்சம் இருக்கணும்னு அவர் எப்படி நின்னாரு? எப்படின்னாரு? அக்கினி ஸ்தம்பமாய் நின்னாரு. அதான் அவர் நடுவுல நிக்கிறதுடைய அற்புதமே. நீங்க துதித்து பாடுனீங்க அப்படின்னா, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினீங்கன்னா ஆண்டவர் உங்க நடுவுல வந்து வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. அவர் வாசம் பண்ணாருன்னா அந்த இடம் எப்படி நீங்க நடத்தப்படுவீங்கன்னா, அவர் மேகஸ்தம்பமா எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரோ, அக்கினி ஸ்தம்பமா எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரோ, அப்படியாய் நாம் நடத்தப்படுவோம். ஹல்லேலூயா. வெளிச்சமா இருப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாகவும் நம்ம இடறி விழ வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும், அதான் அக்னி ஸ்தம்பங்கிறது அவருடைய வெளிச்சம், வார்த்தை. ஹல்லேலூயா. வார்த்தையை கொண்டு அவர் நம்மிடத்திலே பேசுவார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மிடத்துல என்ன பண்ணுவாரு? பேசுவார், பேசுவார், பேசி அந்த காரியங்களை வெளிப்படுத்துவாரு. அதுதான் ஆண்டவர் நம் மத்தியிலே வாசம் பண்ணுகிறதற்குரிய அடையாளம். நல்லா நம்ம புரிந்து கொள்ளணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா துதிக்கணும். என்ன பண்ணணும்? நல்லா துதிக்கணும். ஆராதனையில கரங்களை உயர்த்தி நம்ம என்ன பண்ணணும்? நல்லா துதிக்கணும். வர்ஷிப் லீடர் கையை தூக்குங்கன்னு எல்லாம் சொல்லவே கூடாது. ஆராதனை ஆராதனை உமக்குன்னு சொன்னா கை மேல போயிடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய கை நேரா மேலதான் போச்சு எப்பவுமே. ஹல்லேலூயா. இங்க கீழே கையேந்திரதுக்குள்ள வாய்ப்பே இல்லை, நேர கையேந்திட்டாரு. நான் அவரிடத்திலே பார்த்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் என்ன பண்ணப்படும்? பார்த்து கொள்ளப்படும். ஆராதனையே அதான், நான் இல்ல ஆண்டவரே, நீங்க தான். ஹல்லேலூயா. அப்படி கம்பீரமா நீங்க இருக்கிறீங்க, நான் எதுக்கு கவலைப்படணும்? நீங்க இருக்கிறீங்க, எல்லாம் பார்த்து கொள்வீங்க, நீங்க என்ன நடத்துவீங்க, எதிர்காலம் எல்லாம் நீங்க பார்த்து கொள்வீங்க அப்படின்னு நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுக்கிறது தான் என்னது? ஆராதனை. அப்படி கம்பீரத்து பாடும் பொழுது அவர் நம்மத்திலே அசைவாடி நம்மத்திலே பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே தானியேலை பாத்தீங்கன்னா, தானியேல் மூன்று வேளையும் அவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரு தேவ மனிதனாயிருந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பாத்தீங்கன்னா எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருந்தார்கள். ஆகவே தான் அவர்கள் மத்தியில் என்ன ஆகி கொண்டிருந்தது? தேவனுடைய வல்லமை அவர்கள் நடுவிலே கடந்து வந்து கொண்டே இருந்தது.
தானியேல் தானியேலை குறித்து சொல்லும் பொழுது காலை மாலை சாயங்காலம் மூணு வேளையும் ஹல்லேலூயா. தரியு ராஜா சொல்லுவாரு தானியேல்ட்ட, அருமையான வார்த்தை அந்த வார்த்தை. ஹல்லேலூயா. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிப்பார். சிங்கத்தின் கெபிக்குள்ள போட்ட ஆர்டர் கொடுத்ததும் தரியு ராஜா தான், அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனா அந்த மந்திரிமார்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, சொல்லி ஆர்டர் கொடுத்தது தரியு ராஜா தான். தானியேல த சிங்கக்கெபியில போடக்கு தரியு ராஜாவுக்கு கொஞ்சமும் விருப்பமே இல்ல. அவருடைய அவர் சொன்ன உடனே அந்த ஜனங்கள் அந்த மூப்பர்கள் எல்லாம் சொன்ன உடனே அவருடைய இருதயமே ரொம்ப கலக்கப்படும். அந்த வசனங்கள் எல்லாம் வாசித்தீங்கன்னா. ஆனாலும் தானியேலுக்கு சாட்சி கொடுக்கிறது ஒரு அந்நிய ஜாதி. ஹல்லேலூயா. ஏனென்றால் தரியு ராஜாவுக்கு தெரியும், இவன் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற மனிதன். இவன் யாரு? இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற மனிதன். இன்று நம்ம அநேக மெசேஜை கேட்கிறான், ஜெபிக்கவே வேண்டாம் எல்லாம் மெசேஜ் வந்துச்சு. ஹல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளை காலை மாலை அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறவனாய் காணப்பட்டான். அப்ப தரியு ராஜா சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. அப்ப எவ்வளவு தூரம் நம்ம துதிக்கிறோமோ, எவ்வளவு தூரம் அவருடைய நாமத்தை கம்பீரமாய் நம்ம பாடி மகிமைப்படுத்துறோமோ, அவ்வளவாய் நாம் தப்புவிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்தவர்கள். அங்கு அக்னியில போடுறாங்க, ஆனால் அவர்கள் நடுவிலே தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஏன்? அவர்கள் தேவனை எப்பொழுதும் துதிக்கிறவர்களாய் கம்பீரமாய் பாடுகிறவர்களாய் இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? கம்பீரமாய் பாடி துதிக்கிற பிள்ளைகளாய் இருந்தார்கள். அதற்கு பின்பதாய் நடந்த காரியங்கள் தான் அங்கே தேவன் அவர்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருந்தார். அல்லேலூயா. தானியேலிட்ட தானியேலை போட்டுட்டு அந்த சிங்கக்கபிக்கு ராஜாவே ஓடுவார். அந்த பிரியமான புருஷனை தானியேல, உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா அப்படின்னு சத்தமா கேட்பார். அந்த கதை அதுல அதை படிக்கும் போது உண்மையிலே ஓ, நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர். தாவீது தானியேல் சொல்வார், ஆமா, நான் ஆரா இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவித்தார். ஏனென்றால் அவர் இடைவிடாமல் ஆராதனை செய்து கொண்டிருந்தார். இடைவிடாமல் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இடைவிடாமல் தேவையில்லாத காரியத்தை எல்லாம் செய்துட்டு ஆபத்து வந்த உடனே சிங்க கெபில போட போறாங்கன்னு சொன்ன உடனே, இல்ல தீச்சூழல போட போறாங்கன்னு சொன்ன உடனே, ஹல்லேலூயா, அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்? கையை தூக்கி நான் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு கையை தூக்கி மேல காட்டுறான். இதை தேவன் விரும்புகிறதே இல்லை.
ஹல்லேலூயா. இதை தேவன் என்ன பண்றது இல்ல, விரும்புகிறதே இல்ல. அங்க அவங்களுக்கு முதலாவது சாட்சியே இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்கள். அவங்களுடைய சாட்சி என்ன? இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்கள். தேவ பிள்ளை நம்ம அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா துதிங்க ஜெபி, இதை விட்டா வேற என்ன இருக்கு வேலை? ஹல்லேலூயா. இதை விட்டா வேற நமக்கு என்ன வேலை இருக்குது? இது இதை விட மேலான காரியம் என்ன இருக்கிறது? கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இடைவிடாமல் நாம் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு தைரியம் உண்டு, என் தேவன் தப்புவிக்க போதுமானவர். ஹல்லேலூயா. என் தேவன் என்னை பலப்படுத்த போதுமானவர். எந்த போராட்டமோ என்ன சூழ்நிலை இருந்தாலும் நீங்க தேவனை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கிற பிள்ளைங்கன்னா மாமிசத்துல பலவீனம் வரும், போராட்டங்கள் வரும், சோர்வு வரும், வேதனை வரும், நெருக்கம், இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் கம்பீரித்து பாடுவீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் கம்பீரித்து பாட பாட அது நீங்க நீங்க என்னென்ன பிரச்சனைகளோட நீங்க இருக்கிறீங்களோ அது எல்லாமே அற்பமாய் காணப்படும். ஹல்லேலூயா. அற்பமா என்ன பண்ணப்படும்? காணப்படும். தேவன் உங்கள் நடுவில் மகிமையாய் வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். ஒரு பக்கம் போராட்டம் வந்து கொண்டே தான் இருக்கும், ஒரு பக்கம் வேதனை வந்து கொண்டே தான் இருக்கும், ஒரு பக்கம் சூழ்நிலை மாறிக்கொண்டே தான் இருக்கும், எதிரிகள் எழும்புவார்கள், பிசாசின் போராட்டங்கள் எழும்பும், எல்லாம் இருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் நம்ம கம்பீரித்து பாடி துதிக்க துதிக்க அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அவர் வந்து வாசம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னா சகலமும் மகிமையா இருக்கும். ஹல்லேலூயா. சகலம் எப்படி இருக்கும்? மகிமையா இருக்கும். சகலமும் மகிமையா இருக்கும். எதெல்லாம் எதிராக இருக்கிறதோ எல்லாம் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அதற்கு என்ன பண்ண? கம்பீரித்து பாடணும், கம்பீரித்து துதிக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா. இடைவிடாமல் இடைவிடாமல் ஆவியானவர் அப்போஸ்தலர்கள் நீங்க நிருபத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளுங்கள். தெசலோனிக்கேயர் ஒன்று நான்கு, எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்களுக்கு எல்லோருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. இடைவிடாமல் விண்ணப்பம் பண்றதை கேட்க முடியுது. எப்படி இருக்கு? இடைவிடாமல் விண்ணப்பம், இடைவிடாமல் விண்ணப்பம். ஆதி அப்போஸ்தலர்கள் சபையில நாட்கள் இருந்தது இடைவிடாமல் விண்ணப்பம். அவர் சொல்றாரு, பரிசுத்தவான்களுக்காக அவரு எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறான், எப்பவுமே துதித்து, இவ்வளவு ஜனங்களை ரட்சித்தீரே, இவ்வளவு ஜனங்களை ஆஹ், உம்முடைய உம்முடைய மகிமைக்குள்ளே கொண்டு வந்தீங்களே, இவ்வளவு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீங்களே என்று சொல்லி இந்த ஜனங்களுக்காய் அவர் தேவனை துதிக்கிறதை என்ன பண்ண முடிகிறது? காண முடிகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே எபேசியர் ஒன்னு பதினாறு சொல்லுகிறது, இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி எங்கள் ஜெபங்களில் உங்களை நினைத்து அப்படின்னு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இடைவிடாமல். அப்பொழுது ஆண்டவருடைய பிள்ளை இடைவிடாமல் தேவனை துதிக்கிறவனாய், ஆராதிக்கிறவனாய், கம்பீரித்து பாடுகிறவனாய் இருக்கிற வேளையில தேவன் நம் மத்தியிலே உலாவி நம்முடைய விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாய் இருக்கிற சகல தடைகளையும் உடைக்க அவர் போதுமானவர். ஹல்லேலூயா. நம் நடுவிலிருந்து நம்மளுடைய வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்முடைய நடுவில் இருக்கும் பொழுது சகலமும் நன்மையாய் மாறும். ஹல்லேலூயா. நம்ம ஈசாக்கோடு கூட இருந்தார் தெரியும் என்னென்ன நடந்தது. யோசேப்போடு கூட இருந்தார் தெரியும் என்னென்ன அற்புதங்கள் நடந்தது. ஹல்லேலூயா. ஆகவே நம்ம எவ்வளவு அவரோடு இடைவிடாமல் ஐக்கியப்பட்டு அவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமோ, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.